ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா State of Tamil Nadu versus Governor of Tamil Nadu case ரிலேட்டடாக உச்சநீதிமன்றம் வந்து 20ஆம் தேதி தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதில் ஏற்கனவே ஏப்ரலில் தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவர் வந்து அதை 5 பேர் கொண்ட அமர்வுக்கு மாற்றணும். அது இல்லாமல் நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருந்திருப்பாங்க. அதில் உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதோட கேஸோட பின்னணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மாநில சட்டமன்றம் ஒரு 12 மசோதாக்களை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பியிருப்பாங்க. அவர் 2023 வரைக்குமே எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அப்படியே வச்சுருந்துருப்பார். ஸோ இது ரிலேட்டடாக தமிழக அரசு என்ன பண்ணுறாங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாங்க. இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் ஏப்ரல் 8, 2025 தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க. உச்சநீதிமன்றத்தோட நீதிபதிகளான JP Pardiwala, R Mahadevan 2 பேர் அடங்கின அமர்வு தான் தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க. அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, தமிழக ஆளுநரோட இந்த செயல் வந்து சட்டவிரோதமானது, அந்த 10 மசோதாக்களும் உடனடியாக சட்டமாக அமலுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சட்டப்பேரவையில் மறுநிறைவேற்றம் செஞ்சதுக்கப்புறமா ஃபஸ்ட் டைம் ஆளுநருக்கு அனுப்புகிறாங்க, அவர் திருப்பி அனுப்புகிறாரு. திரும்பவும் சட்டப்பேரவையில் அதை நிறைவேற்றம் பண்ணி அனுப்பும்போது அந்த சட்ட மசோதாக்கள் மீது ஆளுநர் 1 மாதத்துலேயும் குடியரசுத் தலைவர் 3 மாதத்துலேயும் முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த 2 பேர் கொண்ட அமர்வு வந்து தீர்ப்பு வழங்கியிருந்திருப்பாங்க. காலக்கெடு வந்து அவங்களுக்கு விதிச்சிருந்திருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் மே 13, 2025 குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆர்டிகல் 143 பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு 14 கேள்விகளை கேட்குறாங்க. அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துருக்கக்கூடிய அதிகாரங்கள் தொடர்பாக 14 கேள்விகளை கேட்குறாங்க. 143 என்ன சொல்லும்? பொது விவகாரமோ இல்லை சட்ட முக்கியத்துவம் வாய்ந்த சில விஷயங்களில் குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தோட ஆலோசனை கேட்கறதுக்கான அதிகாரம் கொடுக்கறது தான் அந்த 143. அதுபடி 14 கேள்விகளை உச்சநீதிமன்றத்துக்கு விளக்கம் கேட்டு அனுப்புகிறாங்க. செப்டம்பர் 2025 இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. யாருடைய தலைமையில் அப்படின்னு பார்த்தோன்னா, தலைமை நீதிபதி BR Gavai அவருடைய தலைமையில் 5 பேர் கொண்ட அமர்வு தொடர்ந்து 10 நாளைக்கு இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. செப்டம்பர் 11ஆம் தேதி இந்த வழக்கோட தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைக்கிறாங்க. இந்த வழக்கில் தான் இப்போ தீர்ப்பு நவம்பர் 20ஆம் தேதி தீர்ப்பு அளிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க அனுப்பின அந்த 14 கேள்விகளுக்கான விளக்கமும் உச்சநீதிமன்றத்தால் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த 14 கேள்விகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆர்டிக்கல் 200 படி ஆளுநருக்கு அரசியலமைப்பு ரீதியாக விருப்புரிமை இருக்குது. அந்த விருப்புரிமை அவருடைய செயல்பாட்டை நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்த முடியுமா அப்படிங்கிறது தான் கொஷின். அதாவது அவருடைய டிஸ்கிரிஷன் பவர்ஸை வந்து ஜுடிஷியல் ரிவ்யூவுக்கு உட்படுத்த முடியுமா அப்படிங்கிறது கேள்வி. இதுக்கு உச்சநீதிமன்றம் என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆர்டிக்கல் 200 பயன்படுத்தி தன்னோட விருப்ப உரிமையை அவர் செயல்படுத்துகிறார் அப்படின்னா நீதிமன்ற விசாரணைக்கு அதை உட்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஆனாலும் ஒரு மசோதா மேலே நீண்ட காலம் முடிவெடுக்காமலே கிடப்பில் வச்சுருப்பாங்க இல்லையா, இன்டெஃபினட் இன்ஆக்ஷன் அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே முடிவெடுக்க ஆளுநருக்கு உத்தரவு பிறப்பிக்க நீதிமன்றத்துக்கு வரையறுக்கப்பட்ட அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது கொஷின் என்ன அப்படின்னா, ஒரு மசோதா வந்து இப்போ ஆளுநர்கிட்ட சமர்ப்பிக்கப்படுது அப்படின்னா அவருடைய அந்த ஆர்டிக்கல் 200 பயன்படுத்தி அவர் அதை என்னெல்லாம் பண்ணலாம், அதாவது என்னென்ன ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு உச்சநீதிமன்றம் அளித்த பதில் என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து 3 வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஒன்று, அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கலாம், அசன் பண்ணலாம். ரெண்டாவது, குடியரசுத் தலைவரோட பரிசீலனைக்காக மசோதாவை வந்து ரிசர்வ் பண்ணலாம், அவருக்கு வந்து அனுப்பி வைக்கிறது. மூணாவது, இல்லை ஒப்புதலை தடுத்து நிறுத்தி தகுந்த காரணங்களோட மசோதாவை சட்டமன்றத்துக்கே திரும்ப அனுப்பலாம், ரிட்டர்ன் பண்ணலாம் மணி பில்ஸை தவிர மற்ற மசோதாக்கள். நாலாவது ஆப்ஷனாக பாக்கெட் வீட்டோ வந்து பயன்படுத்த முடியாது. அதாவது கால வரையறின்றி மசோதாவை நிறுத்தி வைக்கிறதுக்கு அவருக்கு அதிகாரம் இல்லை. Indefinite withholding is not an option under article 200 அப்படிங்கிறத இந்த கேஸில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. மூணாவது கொஷின் என்ன அப்படின்னா, ஆர்டிக்கல் 201 படி குடியரசுத் தலைவரோட மசோதாக்கள் மேலே முடிவெடுக்கக்கூடிய விருப்ப உரிமை இருக்கு இல்லையா, அதை நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்த முடியுமா அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஏற்கனவே ஆளுநர் கேட்டிருந்தாங்க. ஆளுநருக்கு சொன்ன பதிலே தான் இங்கேயும். எப்படி வந்து மசோதாக்கள் மேலே ஆளுநர் என்ன செய்யணும் அப்படின்றத நீதிமன்றங்கள் சொல்ல முடியாதோ அதே மாதிரி தான் குறிப்பிட்ட சட்டப்பிரிவை பயன்படுத்தி குடியரசுத் தலைவருக்கும் அந்த மாதிரி நீங்கள் வந்து மசோதாக்கள் மேலே என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. அதாவது குடியரசுத் தலைவரோட விருப்ப உரிமையை நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்த முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃபோர்த்து கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மசோதா ஆளுநர்கிட்ட சமர்ப்பிக்கப்பட்டுருச்சு, அவர் ஆர்டிக்கல் 200 பயன்படுத்தி அந்த மசோதா மேலே ஒரு முடிவு எடுக்கிறார் அப்படின்னா அந்த டைமில் அமைச்சரவையோட உதவியையும் ஆலோசனையும் பின்பற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கா அப்படின்றத கேட்டிருப்பாங்க. இதுக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, மாநில அமைச்சரவையோட உதவி அல்லது ஆலோசனையை ஆளுநர் கட்டாயம் கேட்க வேண்டும் அப்படிங்கிறது இல்லை அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஸோ பிரிவு 200 பயன்படுத்தி ஏற்கனவே சொன்ன அந்த 3 வாய்ப்புகளில் எதை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுல மாநில ஆளுநருக்கு தனி விருப்புரிமை இருக்குது. அமைச்சரவையோடைய ஆலோசனையை கட்டாயம் கேட்க வேண்டும், பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிற கட்டாயம் அவருக்கு இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆளுநருக்கு கொடுக்கப்பட்டுள்ள அதிகாரங்களை அவர் எவ்வளவு காலத்திற்குள்ளே பயன்படுத்தணும் அப்படிங்கிற காலக்கெடுவை நீதிமன்றம் நிர்ணயிக்க முடியுமா அப்படின்றத கேட்டிருப்பாங்க. ஏன்னா போன அமர்வு வந்து காலக்கெடு கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதை தொடர்ந்து கேட்ட கேள்வி இது. அதுக்கு இந்த அமர்வு என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முடியாது. அதாவது ஆளுநருக்கோ குடியரசுத் தலைவருக்கோ எந்த கால வரம்பையும் நீதிமன்றம் நிர்ணயிக்க முடியாது. ஆனால் நீதிமன்றம் பொருத்தமான காலத்துக்குள்ளே முடிவெடுக்க வேண்டும் அப்படின்ற அந்த டைரக்ஷன்ஸை வந்து வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது கொஷின் என்ன அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட 361வது பிரிவு அப்படிங்கிறது 200வது பிரிவின் கீழே ஆளுநர் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் மீதான நீதிமன்ற ஆய்வுக்கு முற்றிலும் தடையாக இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆர்டிகல் 361 என்ன? ஆளுநரும் சரி குடியரசுத் தலைவருக்கும் சரி சட்ட நடவடிக்கைகள்லேருந்து அவங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது தான் ஆர்டிகல் 361. அப்போ இந்த 200வது பிரிவின் கீழே ஆளுநர் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் 361வது பிரிவின் படி நீதிமன்ற ஆய்வுக்கு முற்றிலும் தடையாக இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்த பதில் என்ன அப்படின்னா, ஆமாம், 361வது பிரிவு அப்படிங்கிறது ஆளுநரை தனிப்பட்ட முறையில் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்துவதற்கு முற்றிலும் தடையாக தான் இருக்குது. ஆனாலும் அரசியலமைப்பு ரீதியான செயல்பாட்டை தடுக்க ஆளுநரோட நடவடிக்கைகள் மீது நீதிமன்றம் வரையறுக்கப்பட்ட ஆய்வை மேற்கொள்ளலாம். அதாவது அவர் செயலற்ற தன்மையில் நீண்ட காலமாக இருக்கார் அப்படிங்கும்போது ஏன் அதை செய்யாமல் இருக்கார் அப்படிங்கிறத நீதிமன்றங்கள் ஆய்வு செய்ய முடியும். அதுக்கு வந்து தடை கிடையாது. ஏன்னா அவருக்கு தனிப்பட்ட விலக்கு தான் அளிக்குதே ஒழிய அவரோட பதவியின் செயல்பாடுகளை அல்ல அப்படின்றத சொல்லியிருந்திருப்பாங்க. ஏழாவது கொஷின் என்ன அப்படின்னா, மசோதா சட்டமாக மாறுவதற்கு முந்தைய நிலையில், இப்போ மசோதா முந்தைய நிலையில் இருக்குது. ஆர்டிகல் 200, 201 இந்த பிரிவின் கீழே ஆளுநரோ இல்லை குடியரசுத் தலைவரோ இவங்களுடைய முடிவுகள் வந்து நீதிமன்ற விசாரணைக்கு உட்பட்டவையா அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ இந்திய அரசியல் அமைப்போட 200, 201 இந்த பிரிவுகளின் கீழே ஆளுநரோ குடியரசுத் தலைவரோ எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படிங்கிறது மசோதா சட்டமாக உருவாவதற்கு முன்னதாக நீதிமன்றத்தில் ஆய்வுக்கு உட்பட்டவை அல்ல. சட்டமாக மாறுவதற்கு முன்னாடி ஒரு மசோதாவை உள்ளடக்கத்தின் மீது எந்த வகையிலும் நீதிமன்றங்கள் ஆய்வு மேற்கொள்ள அனுமதி கிடையாது. சட்டமாக மாறினதுக்கு அப்புறம் வேணால் அதை கேட்கலாம். சட்டமாக மாறுறதுக்கு முன்னாடியே அதை ஆய்வுக்கு உட்படுத்துறதுக்கு நீதிமன்றங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்றது சொல்லியிருக்காங்க. குறிப்பாக 143 பிரிவின் கீழே மசோதாக்களை நீதிமன்றங்கள் வந்து ஆய்வு செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் பதில். எட்டாவது கொஷின் என்ன அப்படின்னா, அரசியல் சாசனத்தில் கால வரம்போ இல்லை அதிகார பயன்பாட்டு முறையோ குறிப்பிடப்படாத நிலையில் 201 இந்த பிரிவின் கீழே குடியரசுத் தலைவரோட விருப்பு உரிமை இப்படி தான் இருக்கணும்னு நீதிமன்ற உத்தரவுகள் மூலமாக கால வரம்புகளை நிர்ணயிக்க முடியுமா?
குடியரசுத் தலைவரோட விருப்புரிமையின் பேரில் உச்சநீதிமன்றங்கள் வந்து கால வரம்புகளை நிர்ணயிக்க முடியுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. முடியாது அப்படிங்கிறது தான் பதில். ஏற்கனவே ஆளுநருக்கு சொல்லியிருந்தாங்களே 200 அந்த பிரிவு தொடர்பாக கூறப்பட்ட அதே காரணங்களுக்காக 201 இந்த பிரிவின் கீழே பணிகளை நிறைவேற்றுதலை குடியரசுத் தலைவரையும் நீதிமன்ற ரீதியாக நிர்ணயிக்கப்பட்ட கால வரம்புக்குள்ளே கட்டுப்படுத்த இயலாது அப்படிங்கிறது தான் பதில். ஒன்பதாவது கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ ஆளுநர் வந்து ஒரு மசோதாவை குடியரசுத் தலைவரோட ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கிறாரு. குடியரசுத் தலைவர் 143வது பிரிவின் கீழே உச்ச நீதிமன்றத்தோட ஆலோசனையை கேட்டு பெறுவது கட்டாயமா அப்படின்றத கேட்டிருக்காங்க. இதுக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அது கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆளுநர் ஒரு மசோதா குடியரசுத் தலைவரோட ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கிறார் அப்படின்னா 143 பிரிவின்படி குடியரசுத் தலைவர் ஒவ்வொரு டைமும் வந்து உச்சநீதிமன்றத்தை ஆலோசனை கேட்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒருவேளை மசோதா தொடர்பாக ஏதாவது சட்ட ஆலோசனைகள் தேவைப்பட்டால் நீதிமன்றத்தை அணுகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10வது கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஆர்டிகல் 142 கீழே, அதாவது உச்ச நீதிமன்றத்துக்குன்னு இருக்கக்கூடிய சிறப்பு தனி அதிகாரம், அந்த ஆர்டிகல் 142 கம்ப்ளீட் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரிவின் கீழே குடியரசுத் தலைவரோ இல்லை ஆளுநரோ அரசியலமைப்பு அதிகாரங்களையும் அவங்களுடைய உத்தரவுகளையும் இந்த பிரிவை பயன்படுத்தி மாற்ற முடியுமா அப்படின்றத கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் என்ன அப்படின்னா, அவங்களுடைய உத்தரவுகளை மாற்ற முடியாது. இந்த சட்டப்பிரிவை பயன்படுத்தி குடியரசுத் தலைவர் இல்லை ஆளுநரோட அரசியலமைப்பு அதிகாரங்களையும் அவங்களோட உத்தரவுகளையும் மாற்ற முடியாது. அதே போல் தான் டீம்டு அசன்ட் அப்படின்னு சொல்லி அந்த கோட்பாட்டை வந்து உருவாக்க முடியாது. அது வந்து அதிகார பிரிவினை கோட்பாட்டுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. 11வது கேள்வி என்ன அப்படின்னா, பிரிவு 200இன் கீழே ஆளுநரோட ஒப்புதல் இல்லாமலேயே மாநில சட்டமன்றம் இயற்றின மசோதா அங்கீகரிக்கப்பட்டு சட்டமாக நடைமுறைக்கு கொண்டு வர முடியுமா? ஆளுநரோட பெர்மிஷன் இல்லாமல் பில்லை வந்து ஆக்டாக மாற்ற முடியுமா அப்படின்றத கேட்டிருக்காங்க. முடியாது. ஸோ ஆளுநரோட ஒப்புதல் இல்லாமல் மாநில சட்டமன்றம் இயற்றிய சட்டம் நடைமுறைக்கு வர முடியாது. ஆளுநரோட சட்டம் இயற்றுதல் பணியை வேறு எந்த அரசியல் அமைப்பு அதிகாரமும் மாற்றம் செய்ய முடியாது. ஆளுநர் மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்றது தெளிவாக சொல்லியிருக்காங்க. 12வது கொஷின் என்ன அப்படின்னா, ஆர்டிக்கல் 145 பிரிவு 3இன் படி ஒரு வழக்கு சட்டத்தோடைய குறிப்பிடத்தக்க கேள்விகளை உள்ளடக்கியதா அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுக்கு குறைந்தபட்சம் 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு அனுப்ப வேண்டியது கட்டாயம் இல்லையா அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஏன்னா இது ரிலேட்டடாக 2 பேர் கொண்ட அமர்வு தான் தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க. ஸோ அதை தொடர்ந்து தான் 5 பேர் கொண்ட அமர்வுக்கு இந்த மாதிரியான வழக்குகளை வந்து அனுப்ப வேண்டியது கட்டாயம் இல்லையா அப்படின்றத கேட்டிருக்காங்க. இதுக்கு உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொன்னாங்க அப்படின்னா, இந்த கேள்வி வந்து பொருத்தமற்றது அப்படின்னு சொல்லி பதிலளிக்கலை.
ஏன்னா 145(3) இந்த பிரிவுக்கான அந்த பிரிவோட முக்கியத்துவம் பற்றி ஏற்கனவே விளக்கத்தை வந்து தெளிவாக கொடுத்தாச்சு. அதனால் இந்த கேள்விக்கு பதில் அளிக்காமல் திருப்பி அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 13வது கொஷின் என்ன அப்படின்னா, ஆர்டிகல் 142 பிரிவின் கீழே நடைமுறையில் இருக்கக்கூடிய அரசியல் அமைப்போ இல்லை சட்ட விதிகளுக்கு மாறாகவோ முரணாகவோ வேறு உத்தரவுகளையோ வழிகாட்டுதல்களையோ பிறப்பிக்க முடியுமா அப்படின்றத கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தோடைய சிறப்பு அதிகாரம் தொடர்பான கேள்வி இது. இதுக்கு பதில் என்ன அப்படின்னா, இது ரொம்ப பெருசாக இருக்குது. இது தொடர்பாக, அதாவது உச்சநீதிமன்றத்தோட சிறப்பு அதிகாரம் தொடர்பான இந்த கேள்வி வந்து பெருசு. அது தொடர்பாக உறுதியான பதில் கொடுப்பது அப்படிங்கிறது சாத்தியம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. 14வது கொஷின் என்ன அப்படின்னா, மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையிலான பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு ஆர்டிகல் 131 கீழே செயல்படுவதை தவிர வேறு ஏதேனும் வகையில் செயல்பட தடை எதுவும் இருக்குதா அப்படின்றத கேட்டிருப்பாங்க. உச்சநீதிமன்றம் வந்து இது பொருத்தமற்ற கேள்வி அப்படின்னு சொல்லி பதில் அளிச்சிருக்க மாட்டாங்க. இதெல்லாம் தான் குடியரசுத் தலைவர் கேட்ட 14 கேள்விகள், உச்சநீதிமன்றம் கொடுத்த பதில்கள். இந்த கேஸில் தீர்ப்பு வழங்கினாங்களே அதை டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி BR Gavai தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு தான் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாநில சட்டப்பேரவைகளில் மசோதாக்கள் நிறைவேற்றி அனுப்புகிறாங்க அப்படின்னா அதன் மீது நடவடிக்கை எடுக்க ஜனாதிபதிக்கோ ஆளுநருக்கோ காலக்கெடு விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தோட 2 நீதிபதிகள் ஏற்கனவே தீர்ப்பளிச்சாங்களே, அது வந்து அரசியலமைப்புக்கு எதிரானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 2 பேர் கொண்ட அமர்வு வந்து காலக்கெடு விதிச்சிருப்பாங்க, அது வந்து அரசியலமைப்புக்கு எதிரானது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரிவு 200உடைய முதல் விதி வந்து ரொம்ப அவசியம். நிர்வாகத்தோடைய கூட்டாட்சி தன்மையும் சமநிலையோட உணர்வையும் வந்து வெளிப்படுத்துது. அதன்படி ஆளுநர் வந்து காரணம் சொல்லாமல் மசோதாக்களை திருப்பி அனுப்ப முடியாது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இப்போ திருப்பி அனுப்புகிறாங்க அப்படின்னா என்ன ரீசன் அப்படிங்கிறத சொல்லிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் மாநிலத்தோட முதன்மை அதிகார அமைப்பாக இருக்க முடியும். ஆளுநர்கள் வந்து அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு வந்து இடையூறு அளிக்கிற மாதிரி செயல்படக்கூடாது, செயல்பட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் மசோதா மேலே முடிவெடுக்க குடியரசுத் தலைவருக்கோ இல்லை ஆளுநர்களுக்கோ காலக்கெடு வந்து விதிக்கிறதுக்கு, இந்த டைமுக்குள்ளே நீங்கள் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்க உத்தரவிட முடியாது அப்படின்றதும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. பட் ஆளுநர்கள் வந்து மசோதாக்களை முடிவில்லாமல் நிறுத்த முடியாது, நியாயமான காலக்கெடுவுக்குள்ளே செயல்படணும். இது ரிலேட்டடாக 2 நீதிபதிகள் அமர்வு வந்து தீர்ப்பளிச்சதுலேயே அது அரசியலமைப்புக்கு எதிரானது அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் தமிழக அரசு என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத இனிமே தான் பார்க்கணும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.